சீர்காழி அருகே தென்பாதியில் அருள்மிகு கோதண்டராமர் சுவாமி கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெற்ற ராதா கல்யாணம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே தென்பாதியில் அருள்மிகு கோதண்டராமர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீராதா கல்யாண நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இன்று காலை தென்பாதி விநாயகர் ஆலயத்தில் இருந்து திருமணத்திற்காக சீர்வரிசை பொருட்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்க பெண்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து கோவிலை வந்தடைந்தனர். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சுவாமிகள் ஊஞ்சலில் எழுந்தருள பெண்கள் பால் பழம் கொடுத்து ஆரத்தி எடுத்து சம்பிரதாய திவ்ய நாமம் நடைபெற்றது. அதன் பின்னர் நடைபெற்ற ஆஞ்சநேயர் உற்சவத்தில் திரளான ஆண்கள் மற்றும் பெண்கள் ஒன்று கூடி நடனத்துடன் ராதா கல்யாண விழாவை களை கட்டியது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான ராதா கல்யாண உற்சவம் மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் சுவாமிக்கு மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
नमः धूमकेतवे नमः गणाध्यक्षाय नमः बालचन्द्राय नमः गजानन।
மேகால மேகால.